ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்க, அதாவது நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் இருப்பாங்க, நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க, வீட்டிலையே ஒரு சில சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுவாங்க, இல்லை வெளியில் வச்சும் பெரிய லெவலில் பண்ணுறவங்க எல்லாருமே நிறைய இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் அதில் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்ல எல்லாருமே நம்ம வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்வோம். எந்த ஒரு தொழில் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு பூஜை போட்டு இந்த தொழில் நல்லா அமோகமாக வரணும், நல்ல லாபத்தோடு நல்லா வரணும்னு தான் வேண்டிக்கிட்டு தான் செய்வோம். அப்படி வேண்டிக்கிட்டு செய்யலை நிச்சயமாக ஒரு நல்ல பலன், நல்ல பலாபலன் எல்லாமே கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். நல்லா வர்றவங்களும் இருக்காங்க. சில பேருக்கு ஒவ்வொரு நேரத்தில் அந்த தொய்வு உழுகும். எப்போதுமே பிஸ்னஸ்னால் ஒரு ஒரே போல் எப்போதுமே இருக்காது. ஒரு நேரம் நல்லாயிருக்கும், ஒரு நேரம் ஒரு தொழிவு தொய்வு வரும், ஒரு இப்போ பிஸ்னஸில் வர பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரியெல்லாம் சரி கட்டுறதுக்கு என்னன்னாக்கா நம்ம வந்து அதாவது அது வந்து பிஸ்னஸ் ரீதியாக பண்ணுறத விட நம்ம கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்வோம். இந்த பரிகாரம் செய்யுங்க, நீங்கள் உடனே வந்து உங்களுக்கு அந்த பிஸ்னஸில் உள்ள பிரச்சனையெல்லாம் தீர்த்து நல்லபடியாக நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல வியாபாரம் நல்லா ஆகும் அப்படிங்கிறத நிறைய நம்ம கேள்விப்பட்டு அதெல்லாம் செய்வோம். அதில் வந்து நான் வந்து பெண்கள் வீட்டில் இருக்கிறாங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க, ஹஸ்பண்ட் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, அது கொஞ்சம் டல்லாக இருக்குது, அதில் வந்து முன்னாடி மாரி ஒரு இன்கமும் வரல அப்படின்னு கேள, நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும், நல்ல மே அதாவது அவரோட பிஸ்னஸ் வந்து ரொம்ப சிறப்பாகவே அமையும். ஏன்னா அவங்க முன்னுக்கு வந்தாங்கன்னா நம்ம கடவுள் கடவுள்கிட்ட வந்து இந்த இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். எல்லாருக்குமே நம்ம கடவுள்கிட்ட போய் வேண்டையில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம நல்லா இருக்கணும், அவங்க தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டலை, இந்த மந்திரத்தை சொல்லி வேண்டலை அதோட எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். நிச்சயமாக அவங்களுடைய தொழில் வந்து மேம்பாடு அடையும். நிச்சயம் தொழிலில் ஒரு மாற்றம் இருக்கும், வளர்ச்சி இருக்கும், லா நல்ல லாபம் இருக்கும், எல்லாமே இருக்கும். இதற்கு வந்து நீங்கள் சொல்ல வேண்டியது நம்ம எப்போதும் சொல்கிறது தான். என்னடா இதை கொண்டாந்து இதில் சொல்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து நம்ம அதாவது கணவருக்காக செய்யக்கூடிய இந்த ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தில் நிச்சயமாக வெற்றிங்கிறது படிப்படியாக மேலே போயிட்டே இருக்கலாம். இது வந்து வந்து இந்த மந்திரம் வந்து ஒரு சில நம்ம எல்லாருக்குமே தெரியும், இது எல்லாருக்கும் யாருக்குமே தெரியாத ஒரு மந்திரம் கிடையாது. இதை ஏன் இதுக்கு சொல்கிறேங்கிறத நீங்கள் சொல்லி பார்த்தா தான் தெரியும். இந்த மந்திரம் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே ஜெயகௌரி நாராயணி நமோஸ்துதே அப்படிங்கிற மந்திரம். இது என்னடா தாலிக்கட்டையில் தான் சொல்லுவாங்களா, இல்லை வந்து எப்போதுமே இதை சொல்லலாம்? அப்படி தாலிக்கட்டையில் சொல்ல சொ சொன்னாலும் இது வந்து பல முறை தினமும் உங்களால் ஒரு நூற்றி எட்டு முறை சொன்னால் நிச்சயமாக சொல்லி பாருங்கள். வாழ்க்கையில் உங்கள் கணவர் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வேறு ஏதாச்சும் ஒரு அதாவது எந்த ஒரு பணம் சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சொல்லி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏதாச்சும் தொய்வுகள் இருந்தால் ஒரு இருபத்தி ஒரு இருபத்தி நாலு நாள், நாற்பத்தெட்டு நாள் அல்லது இருபத்தி ஒரு நாள் அப்படின்றத ஒரு கணக்கு வச்சுட்டு நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ஒரு நாளில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இது சாதாரணமாக எல்லாருக்குமே தெரிஞ்ச மந்திரம் தான், தெரியாத ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம வந்து இதை எதற்கு பயன்படுத்துவோம்? ஒரு மங்களகரமான காரியத்துக்கு தான் இது. மங்களமான ஒரு விஷயம், மங்களகரமான ஒரு ம மந்திரம் தான் இது. இது வந்து நம்ம வந்து அக்னி சாட்சியாக வச்சு நம்ம இப்போ சொல்கிறோம். அதனால் நிச்சயமாக எல்லாத்துலேயுமே வந்து இது வெற்றிகள். நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து லைஃபுங்கிறதுல வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கிறோம். அந்த லைஃப்பில் வந்து வெற்றி அடையணும்னா இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. நிச்சயமாக அவர் ஒரு பெரிய வெற்றி அடையலை நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே நீங்கள் இதை பற்றி சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.